Video பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட public review பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
பார்க்கலாம், சூப்பராக இருக்குது, பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
மோட்டிவேஷனாக தான் இருக்குது படம்.
மோட்டிவேஷன்
ஆமாம், அவர் நடிக்கிற உண்மை சொன்ன நடந்து தான் எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. கவினோட நடிப்பு எப்படி சார்?
சூப்பராக இருக்குது, நல்லா வருவார்.
படம் நல்லா தாண்ணா இருக்குது. ஃபேமிலி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸ்கூ ஃப்ரெண்டு, காலேஜு, ஸ்கூல் எல்லாமே நல்லா தான் இருக்குது. படம் பார்க்கலாம்.
எதை பற்றின கதைண்ணா இது?
ஃபுல்லாகவே ஒரு தனி மனுஷனாக இருந்துட்டு எப்படி போகிறான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது.
லவ் மூவி இது?
ஆ, லவ் எல்லாமே இருக்குண்ணா.
ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாமா?
எல்லாத்தோடயும் இருந்து பார்க்கலாண்ணா. ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே எல்லாமே செட் ஆகிருக்கு.
படம் நல்லாயிருக்கு.
ஆ,
படம் பார்த்தா பா கொஞ்சம் ட்விஸ்ட்டு இருக்குது படத்தில்.
ட்விஸ்ட் இருக்கு படத்தில்.
ஆ, இருக்குது இருக்குது.
படத்தை நவீன கவினோட ஆக்டிங் எப்படின்னு இருந்துச்சு?
ஆ, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குண்ணே.
நல்ல ஒரு மோட்டிவேஷன் படம்.
எதை பற்றின கதைண்ணா இது?
புரியல.
எதை பற்றின கதைண்ணே?
அதான் வந்து ஒரு ஃபேமிலிலையும் தொழில்லையும் வந்து எப்படி முன்னேறுறான் அப்படிங்கிற மாதிரி தான். நல்லாயிருக்கு படம், நல்லாயிருக்கு.
மோட்டிவேஷன் படமா இது?
ஆமாம், நல்ல ஒரு ஃபேமிலி எல்லாமே அதை வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்குண்ணே.
இது வரைக்கும் கவின் படம் ஒரு லவ் ஸ்டோரி அந்த மாதிரி தான், இளந்தும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஆஹ் இந்த படம் எப்படின்னா நம்ம ரியல் லைஃப் மாதிரி தான் இருக்குது. நம்ம ரியல் லைஃப்பில் எல்லாத்துக்கும் ஸ்ட்ரகிளாகவே வந்துட்டுருப்போம், எல்லாத்துலேயுமே போராடி போராடி வந்துகிட்டே இருப்போம். கடைசியில் ஏதோ ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வரும், அதுதான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். அது அதுதான் கதை. யுவன் வந்து யாருமே இதுக்கு மேலே யுவன் வந்து கம்பேக் அப்படிலாம் சொல்லவே முடியாது. தயவு செஞ்சு யுவன் கிட்ட போயிட்டு நல்ல கண்டென்ட்டை கொடுங்க, இந்த மாதிரி ஒரு பிஜிஎம் கிடைக்கும் கண்டிப்பாக. கவின் வந்து நெக்ஸ்ட் லெவல் போயிட்டார். எப்படி ஏகே விஜய் எஸ்கே அப்படி இருக்காங்களோ அந்த லெவல் போயிட்டார் கவின். இதை வந்து இதுக்கு மேலேயும் நல்ல ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும் கவின். படம் நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாமாண்ணே?
ஃபேமிலியோடு வந்தால் பார்க்கலாம். சினிமா லவ்வரு, இது வரைக்கும் லைஃப்பில் நான் தோற்று போயிட்டேன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து கான்ஃபிடென்ட் தரும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்.
பெஸ்ட் motivation movie இது.
இப்போ இப்போ வரைக்கும் இது வரைக்கும் நம்ம நிறைய படம் அயோத்தி இந்த மாதிரி படம்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. இதெல்லாம் நல்லாவே இருக்கும் நமக்கு. ஜெர்சி இந்த மாதிரி படம், லாஸ்ட்டாக வந்த பிரவீன் கவுர் அந்த மாதிரி படம்லாம் கூட நல்லாவே இருந்துச்சு. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து இந்த படம் வந்து ரொம்ப எப்பப்பெல்லாம் நம்ம டவுன் ஆகிறோமோ அப்போல்லாம் சூரரை போட்டு இந்த மாதிரி படம்லாம் போட்டு பார்த்துட்டு இருப்போம் நம்ம நம்மளை அடுத்த லெவல். இப்போது அன்னைக்கு எப்படி ஏகேக்கு ஒரு முகவரி வந்துச்சோ அது வந்து முகவரியை வந்து ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாக இதை ரீமேக் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொல்லலாம். கடைசி வரையும் தன்னோட ஃபேமிலியும் அதுதானே ஃபேமிலி தானே எல்லாமே நமக்கு. அதை வந்து கரெக்டாக செட்டில் பண்ண முடியாத ஒருத்தன் எவ்வளோ போராடுறான் அப்படின்றதுக்கான ஒரு வலியும் வேதனையும் தான் அந்த படம். நல்லா இருக்குது.
கவினோட இந்த படம் உண்மையிலேயே சொல்லணுன்னா ஒரு மாஸ்டர் மெட்டீரியல் தான் சொல்லணும். இந்த படத்தில் உண்மையாக ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு ஒரு கலைஞனால் எல்லாத்தையும் மறக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படத்தோட க கடைசியில் கடைசியில் ஒரு கவின் ஒரு ஹாஸ்பிட்டல் உள்ளே போவான். அதோட ஒரு ஒன்பது நிமிஷம் ஃபுல்லாகவே ஒன் ஷாட் ஃபிலிம் தான். உண்மையாகவே அந்த இடத்துல அந்த ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது கடைசியாக கண்டிப்பாக எல்லாருக்குமே புரியும். உண்மையான க ஃபைனல் சொல்லுவாங்கன்னா ஒரு ஒம்பது ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அதில் கவின் ஒரு ஆளாக இருப்பான். சும்மா உண்மையிலேயே ஒரு கூஸ்பம் மொமெண்ட்ஸ் தான். ஆனால் இன்னொரு ட்விஸ்ட் என்ன இருக்குன்னா, யுவனோட ஒரு சாங் அந்த அதில் இருக்குது. அது உண்மையிலேயே சூப்பர் தான்.